ஒரு ஊரில் வணிகன் ஒருவன் இருந்தான். பணக்காரனான அவன் சரியான கஞ்சன். எனவே முட்டாளான ஒருவனை குறைவான ஊதியத்துக்கு வேலைக்காரனாக வைத்திருந்தான். வணிகன் ஒரு நாள் அவனை அழைத்து, நம் வண்டியை எடுத்துக்கொண்டு பனங்காட்டுக்கு போ, அதே போல நீயும் மரங்களை வெட்டி கொண்டு வா என்றான். அப்படியே அவனும் வண்டியை ஓட்டி கொண்டு சென்றான். அங்கே சிலர் மரங்களை வெட்டி வீழ்த்தி கொண்டு இருந்தனர். சிலர் கீழே கிடக்கும் மரங்களை முயன்று வண்டியில் தூக்கி போட்டுக் கொண்டிருந்தனர். இதை பார்த்ததும் வேலைக்காரனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. என்ன இவங்க எல்லாரும் முட்டாளா இருக்காங்க, மரம் வெட்டுறப்போவே அதுக்கு கீழாக வண்டியை வச்சுட்டா மரம் அதுல சரியா விழும், வீணா ஒரு முறை பூமியில கிடக்கிற மரத்தை வண்டியில ஏத்த வேண்டாமே என்று நினைத்தான். என் திட்டத்தை இவங்க கண் முன்னாலேயே செஞ்சு காட்டி நான் எத்தகைய அறிவாளிங்கிறத புரிய வைப்பேன் என்கிற எண்ணத்தில் தான் வெட்ட வேண்டிய பெரிய மரத்தை தேர்ந்தெடுத்தான். கோடாரியால் அந்த பனைமரத்தின் அடிப்பகுதியை பாதி அளவு வெட்டி முடித்தான். பிறகு அந்த மரம் விழக்கூடிய இடத்திற்கு நேராக மாட்டுடன் வண்டியை நிறுத்தினான் அந்த முட்டாள். மரம் வெட்டி கொண்டிருந்த மற்றவர்கள், ஏன் இவன் இப்படி பைத்தியக்கார வேலை செய்யறான் என அவனை ஆச்சரியத்துடன் பார்த்து நினைத்தனர் மனதுக்குள். சிறிது நேரத்தில் அந்த மரம் சடசடவென சத்தத்துடன் வண்டியின் மீது வேகமாக விழுந்தது. அவ்வளவுதான், வண்டி தூள் தூளானது. கால் உடைந்து குற்றுயிரும் குலை உயிருமாக மாடு துடித்துக் கொண்டிருந்தது. இதை கண்டு அந்த முட்டாள் திகைத்து விட்டான். தன் திட்டத்தில் என்ன குறை என்று அவனால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. என் திட்டம் நல்ல திட்டம்தான், வண்டிக்குத்தான் வலிமை இல்லாம போயிட்டுது என்ற முடிவுடன் வீடு திரும்பினான். நடந்ததை அறிந்த வணிகன், முட்டாளா இருக்கியே, இப்படி செய்யலாமா என்று வேலைக்காரனை கடிந்து திட்டினான். சில நாட்கள் சென்றன. திடீரென்று அந்த ஊரில் மண்ணெண்ணெய் பஞ்சம் வந்துவிட்டது. தன்னிடம் இருக்கும் 25 பீப்பா எண்ணெயை பதுக்கி வைத்தால் நிறைய லாபம் கிடைக்கும் என்று நினைத்தான் வணிகன். உடனே வேலைக்காரனை அழைத்து, கடையில் இருக்கும் மண்ணெண்ணெய் எல்லாவற்றையும் இன்றிரவு நம் தோட்டத்தில் பள்ளம் தோண்டி புதைத்து விடு, யாருக்கும் தெரியக்கூடாது என்றான். வணிகன் சொன்னபடியே நள்ளிரவில் பெரிய பள்ளம் தோண்டினான் வேலைக்காரன். ஒவ்வொரு பீப்பாயாக உருட்டி சென்று அதில் உள்ள எண்ணெயை பள்ளத்தில் ஊற்றினான். இப்படியே எல்லா பீப்பாய்களில் உள்ள எண்ணெயும் ஊற்றி முடித்தான். இப்போது அவன் உள்ளத்தில், இந்த காலி பீப்பாய்களை என்ன செய்வது, இது குறித்து முதலாளி ஒன்றும் சொல்லவில்லையே என்று சிந்தனை எழுந்தது. சரி, அவரையே கேட்டு விடுவோம் என்ற எண்ணத்தில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த வணிகனை எழுப்பினான். ஐயா, நீங்க சொன்னபடி மண்ணெண்ணெய பள்ளம் தோண்டி புதைச்சிட்டேன், காலி பீப்பாயெல்லாம் என்ன பண்றதுன்னு கேட்டான். வணிகனுக்கு சிறிது சிறிதாக உண்மை புலப்பட தொடங்கியது. ஐயோ, மண்ணெண்ணெய் எல்லாம் போச்சே என்று அலறிய வணிகன் அன்றே அவனை வேலையிலிருந்து நீக்கினான். குறைந்த சம்பளத்துக்கு என வரும் முட்டாள்களை சிக்கனம் என்கிற பெயரில் வேலைக்கு வைத்துக் கொள்ளலாமா?